தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் கூட்டணி வைக்க மற்ற கட்சிகள் அதிமுகவை தேடி வரும் வகையில் களப்பணி ஆற்ற வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்து தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கடந்த பத்தாம் தேதி முதல் ஆலோசனை நடத்தி வருகிறார். நான்காவது நாளாக சிதம்பரம் மக்களவை தொகுதி நிர்வாகிகளுடன் சனிக்கிழமை ஆலோசனை நடத்தினார். அதில் பேசிய நிர்வாகிகள், அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளில் அதிமுக அதிக வாக்குகள் பெற்று முதலிடத்தில் உள்ளது. மற்ற நான்கு தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. மொத்தம் இத்தொகுதியில் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். அதிமுக வாக்குகளை நாங்கள் பெற்றுக் கொடுத்து விட்டோம். கூட்டணி பலமாக அமையாததால் அதன் வாக்குகள் தான் கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களவைத் தேர்தலில் பலமான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து பேசிய பழனிசாமி, மற்ற நான்கு தொகுதிகளிலும் தொண்டர்கள், நிர்வாகிகள் தீவிரமாக பணியாற்ற வேண்டும். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் கூட்டணி அமைக்க அதிமுகவை மற்ற கட்சிகள் தேடி வரும் வகையில் கட்சியினர் களப்பணி ஆற்ற வேண்டும். கட்சியில் இளைஞர்களை அதிக அளவில் சேர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தொடர்ந்து மதுரை மற்றும் பெரம்பலூர் ஆகிய மக்களவை தொகுதி நிர்வாகிகளுடனும் பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொது மயானத்தில் பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை புதைக்கவோ எரியூட்டவோ முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது மட்டுமல்லாமல், பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்தவரின் உடலை பொது பாதையில் கொண்டு செல்ல முடியாத சூழல் நிலவுகிறது. முதல்வர் ஸ்டாலினுக்கு இவையெல்லாம் தெரியவில்லை என்றால் நானே அவரை அழைத்துச் சென்று இந்த அவலங்களை காட்ட தயாராக இருக்கிறேன். பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமையை தடுக்க திராணி இல்லாமல் கைகட்டி வேடிக்கை பார்ப்பது மட்டுமல்லாமல் பல இடங்களில் இதனை திமுகவினரை தூண்டிவிடும் கொடூரமும் அரங்கேறி வருகிறது. பட்டியலின சமூக மக்களை இந்த நிலையில் வைத்துக்கொண்டு ஆதி திராவிட மக்கள் நலன் காப்பதில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக திமுக அரசு சுய தம்பட்டம் அடிப்பது அவமானம் இல்லையா? பட்டியலின மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க முடியாத அவலத்தை வைத்துக்கொண்டு இதுதான் திராவிட மாடல் என பெருமை பேசும் துணிவு திமுகவினருக்கு மட்டுமே இருக்க முடியும். பட்டியலின மக்களுக்கு அடிப்படை வாழ்வுரிமையை கூட தர மறுப்பதுதான் போலி திராவிட மாடல் ஆட்சி. இந்த அவலத்தை பெருமையாக வெளியே சொல்ல இந்த அரசுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று விமர்சித்துள்ளார்.